அந்த பையன் அவளோட உடல் கூட தன்னோட உடலை சேர்த்துக்குவான், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் மாஸ்டர்பேஷனாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்றாரு இந்த ஆளு.
வயசாகி போய் பைத்தியம் பிடிச்சு அலையறான் கிழட்டு.
ரொம்ப பெருமையா சொல்றாப்புல நம்ம பாரு நிவேதிதா. இதுல என்ன பெருமை உனக்கு? அப்போ இதே வேலையா தான் ஊருக்குள்ள இத்தனை வருஷமா சுத்திட்டு இருக்கிற அப்படித்தானே?
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
வேற என்ன பண்ணணுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற சின்ன பசங்க கிட்ட போய் செக்ஸ் சர்வே எடுக்கணுமா?
எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன்கிட்ட செக்ஷுவல் சர்வே எடுக்கணும். நீ வந்து உனது ஆண் உறுப்பை தொட்டு இருக்கிறாயா, உனக்கு அதில் இன்பம் வந்திருக்கிறதா?
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
இவன்லாம் ஓவரா போதையை போட்டு மென்டல் ஆயிட்டாங்க. உடனடியா ஏதாச்சும் ஒரு மென்டல் அசைலம் தான் சேர்க்கணும். சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்றாரு, அது என்னன்னு நீங்களே பாருங்க, ரொம்ப புதுசா இருக்கும்.
இன்னைக்கு தொழிலாளர்கள் கிடைக்கலன்னா அவனும் பங்களாவில் இல்லை, அவனுக்கு வேண்டியது ஒரு குவார்டர், அது எப்படியோ அவனுக்கு கிடைச்சிருது. ரேஷன் கடையில் இலவசமாக கொடுத்துட்றாங்க. அவனுக்கு வேண்டியது ஒரு குவார்டர், ரேஷன் கடையில் இலவசமாக கொடுத்துட்றாங்க. குவார்டர் ரேஷன் கடையில் இலவசமாக கொடுத்துட்றாங்க.
எது ரேஷன் கடையில பொதுமக்களுக்கு குவார்டர் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? எந்த ஊர்லயா? என்னையா சொல்ற? அடுத்து வாண்டடா வந்து வண்டியில ஏறாரு ஒருத்தர், திரு Tirupur Subramani. மொத்த உண்மத்தையும் எப்படி கொட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஒண்ணா இறக்கி விடுறாரு.
என்ன ஆகுது, மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. மக்கள் வந்து யாருமே ஜா சார் நம்மளாம் படித்தவங்க, படிக்காத முட்டாளு கிடையாது, எல்லாம் படித்தவங்க. இப்போ இவ்வளவு நாளாக நீங்கள் எங்களை இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. என்னைக்காவது நான் வந்து வரக்கூடிய பசங்களையோ உங்களையோ ஏதாவது என்ன ஜாதின்னு கேட்டிருக்கிறேன்னா யாராவது கேட்பாங்களா? பைத்தியக்காரன் தான் கேட்பான்.
ஆமாங்கண்ணா, இன்டர்வியூ பண்ண வர்றவன்ட்ட எவனாவது ஜாதி கேட்பானா? ஆனா வீடு வாடகை கேட்டு வர்றவன்ட்ட உங்களை மாதிரி ஆட்கள் ஜாதி கேட்பான். பொண்ணு பார்க்க வர்றவன்ட்ட, அதாவது கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டு வர்றவன்ட்ட ஜாதி கேட்பான். அதெல்லாம் கேட்காம இருப்பீங்களா?
திருமண சேவைக்கான சிறந்த தளமா, நம்பர் ஒன் தளமா கொங்கு வேளாளர் மேட்ரிமோனி இருக்கு. நீங்க உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பாக்குறதுனா
இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறாங்க அப்படின்னு நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசிட்டு கொங்கு வெள்ளாளர் மேட்ரிமோனி ஆட்ல நம்ம சாதி சாணத்துல நல்ல பிள்ளைங்களை பார்த்து கட்டுங்க சாமி அப்படின்னு பேசிட்டு இருக்காப்ல தலைவர்.
என்ன ஜாதின்னு கேட்டிருக்கிறேன்னா யாராவது கேட்பாங்களா? பைத்தியக்காரன் தான் கேட்பான், பைத்தியக்காரன் தான் கேட்பான்.
அது போக மாரி செல்வராஜ், பாரஞ்சித் மாதிரி டேரக்டர்களோட வளர்ச்சியை பார்த்தா இந்த மாதிரி ஆட்களுக்கு அப்படி என்னதான் வைத்தறிச்சதுன்னு தெரியல. அவங்க நல்ல கார் வாங்கினா கூட இவங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது.
அவங்க பிற்படுத்தப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கிறவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா காரில் வந்து இறங்கிட்டு நான் பிற்படுத்தப்பட்டேன்னு மேடையில் வேணும்னு பேசுறாங்க. இதை பிற்படுத்தப்பட்ட நீங்க விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் பேசுறீங்க. நீங்கள் சினிமாவில் காட்டுறீங்க, நீங்கள் விளிம்பு நிலையில வாழ்க்கையை வாழ்றீங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள்
ஐயா சாமி, நீங்க என்ன வேணா அளந்து விடுங்க, என்ன வேணா அடிச்சு விடுங்க, ஜாதி பெருமை பேசுங்க, என்ன வேணா பண்ணுங்க. அதுக்கு முன்னால முதல்ல பிற்படுத்தப்பட்ட சமூகம்னா என்ன, ஒடுக்கப்பட்ட சமூகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூகம்னா பிசி, பேக்வர்ட் காஸ்ட். நீங்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான். சரி, அது கூட இருக்கட்டும். ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களோட வழியை சொல்ற ஒரு இயக்குனர் பென்ஸ் காரோ இல்ல பிஎம்டபிள்யூ காரோ வாங்கக்கூடாதா? அது வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கணுமா? புரியல.
இண்டஸ்ட்ரியில நாலஞ்சு ஹிட் கொடுத்த ஒரு இயக்குனர் வந்து இன்னமும் டூ வீலர்லயோ இல்ல சைக்கிள்லயோ போயிட்டு இருக்கணுமா உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக? அப்படி இல்லைன்னா அவங்க பென்ஸ் காரு, பிஎம்டபிள்யூ கார்லாம் வாங்குறதுக்கு முன்னால பைக்ல ஒரு சாதாரண கார்ல போயிட்டு இருந்தப்போ எடுத்த கர்ணன், பரியேறும் பெருமாள் இந்த படங்கள்லாம் அப்படியே நீங்க கொண்டாடி தீர்த்துட்டீங்களா? விளிம்பு நிலை மக்களை பத்தி படம் எடுக்கிற ஒருத்தர்னா அவங்க இப்பவும் விளிம்பு நிலையில இருக்கணுமா? அப்போ பாண்டி படம் இல்ல ஏர்வாடியில நடக்கிற ஒரு கதைன்னா அவங்க இந்த ஆள் மாதிரி லூசா இருக்கணுமா? ஆனா இந்த ஆள் இவ்வளோ ஜாதிய வன்மத்தோட பேசுறாருல, அதை விட கொடுமை என்னன்னா எதிரில் ஒரு ஆங்கர் உட்காந்துக்கிட்டு எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இந்த ஆள் பேசுறதுக்கெல்லாம் மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்கிறது தான். அதை பாக்குறது தான் பெரிய கடுப்பா இருந்தது.
பணம் இருக்கிறவன் முற்படுத்தப்பட்டவன், பணம் இல்லாதவன் பிற்படுத்தப்பட்டவன்.
இப்போதைக்கு அதை நான் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தான் முடிவு பண்றது.
இதுதான் இதெல்லாம் இன்னைக்கு இல்லை, என்னைக்கு இதுதான் தொழில் இது.
கரெக்ட். எப்பவுமே அது. ம், ம்,
அதனால வந்து இந்த ஓப்பனிங் வந்து
ம், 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 ம்.
இப்படி சும்மா மண்டை மண்டை ஆட்டுறதுக்கு எதுக்கு ஜேர்னலிஸ்டா இருக்கணும்? அடுத்ததா இந்த லிஸ்ட்ல வந்து சேர்றது சோதர்மன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர். அவர் ஒரு அலகேஷன் வச்சாரு. அதாவது வாழைப்படத்தோட கதையே வந்து அவர் எழுதின ஒரு சிறுகதையிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது என்னன்னா அவருக்கும் அந்த ஊருக்கும் சம்பந்தமே கிடையாது. அவரோட தம்பியும் தாய்மாமாவும் அந்த ஊர்ல இருந்து பொண்ணு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால அப்பப்ப அந்த ஊர் பக்கம் போகும்போது சின்ன பசங்கள்லாம் வாழைத்தார் சுமக்கிறத பார்த்திருக்கேன், அதை வச்சு நான் ஒரு சிறுகதை எழுதினேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல என்னத்த பதில் சொல்றது? சின்ன பசங்க வாழைத்தார் சுமக்கிறத பார்த்தேன், அதை வச்சு நான் ஒரு கதை எழுதினேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த வாழைத்தார் சுமக்கிற சின்ன பையனே மாரி செல்வராஜ் தான் அப்படின்னு இவருக்கு யாராச்சும் சொல்லி புரிய வைங்கப்பா.
போங்க சித்தப்பா.
அப்புறம் பத்து வருஷம் முன்னால இந்த சிறுகதை எழுதினேன் அப்படின்னு சொல்றாரு சோதர்மன். ஆனா அதுக்கு முன்னாலேயே மறக்கவே நினைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஆனந்த விகடன்ல ஒரு தொடர் எழுதிட்டு இருந்தாரு மாரி செல்வராஜ். அந்த தொடர் பின்னால புக்காவும் ரிலீஸ் ஆச்சு. வாழைப்படத்துல வரக்கூடிய நிறைய சம்பவங்கள், சீன்ஸ்லாம் வந்து அந்த தொடர்லயே வரும்.
போ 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 போ. அவனே சொல்லிட்டேன், எந்திரிச்சு போ போ. ஆலமரம் அரச மரத்தை கண்டா உடனே வர்றது இல்ல, உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு போ.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானயா இவன் பேச்ச கேட்டு காலங்காத்தால பஞ்சாயத்தை.
நியாயமா பார்த்தா மாரி செல்வராஜ் வேணா சோதர்மன் மேல கேஸ் கொடுக்கலாம். கடைசியா தான் வந்தார் விநாயக் மகாதேவ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐயா சாரு நிவேதிதா ஐயா வாழைப்படத்தை பத்தி ரிவ்யூ அப்படிங்கிற பேர்ல ஏதோ பேண்டு வச்சிருக்காரு. அந்த கருமத்தையும் மூக்க பிடிச்சிட்டே படிச்சுட்டு அதை பத்தியும் பேச வேண்டியிருக்கு.
அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
அதாவது தலைவர் என்ன சொல்றாருன்னா, வாழைப்படத்துல ரெண்டு திரவங்களை வச்சு ஜெயிச்சிருக்காங்களாம். அதாவது ஒண்ணு விந்து, இன்னொன்னு கண்ணீர். இந்த ரெண்டு திரவங்களையும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வர வச்சு அதை வச்சு மாரி செல்வராஜ் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, பூங்கொடி டீச்சர், சிவனேந்தன் இவங்க ரெண்டு பேர் வர காட்சிகள்லாம் பார்த்தா அவருக்கு ஏதோ பிட்டு படம் பாக்குற மாதிரி, ஒரு பான் மூவி பாக்குற மாதிரி இருக்கான். தாய்லாந்துல நடக்கக்கூடிய லைவ் செக்ஷோவோட சாஃப்ட் வெர்ஷன் மாதிரி இருக்கான்.
சொல்லி நிறுத்துக்கலண்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பயல. எதுக்குடா வரீங்களா?
சிவனைந்தனும் பூங்கொடி டீச்சரும் வர்ற சீன்ஸ் எல்லாமே சூடகமான செக்ஸ் விளையாட்டுக்கலாம். யோ மென்டலு, தலையில எதுவும் அடிபட்டுருச்சா, இல்ல ஓவரா போதையை போட்டியா, இல்ல வாழைப்படத்துக்கு போறதுக்கு பதிலா நிஜமாவே ஏதாச்சும் ஒரு பிட்டு படத்தை பார்த்துட்டு வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறியா, என்னையா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கியா? யோ
லூசு லூசுட்டா பாரு. இருப்ப ஏடா பேசுற லூசுங்கிறான், பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா?
சிவனைந்தன் என்ன சொன்னாலும் பூங்கொடி டீச்சர் வந்து சினிமால வர்ற காதலிகள் மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்களாம். சிவனைந்தனோட தலைமுடியை களைச்சு விடுறாங்களாம். கீழே உட்காந்து சிவனைந்தனுக்கு ப்ளோ ஜாப் மட்டும் தான் பண்ணி விடலாம், அது மட்டும் தான் குறையாம். அந்த அளவுக்கு அந்த டீச்சர் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரொம்ப பச்சையா இருக்கான்.
டேய், டேய், என் மூளை கிட்ட போல, என் முட்டா போல, என் மகடா.
மக்கடா மக்கடா டேய் ஒன்னாலடா போடா அப்படி போடா.
நிகிலா விமலோட நிறமும் உருவமும் அதன் மூலமா தெரிவிக்கிற ஒரு பாலியல் சமிகை மட்டுமே போதும் இந்த படம் ஒரு சாஃப்ட் பான் மூவி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுது இந்த லூசு. அதுக்கு ஒரு காரணமும் சொல்லுது இந்த லூசு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டிஸ்ல கூட, நகரங்கள்ல கூட வந்து இந்த அளவுக்கு அழகான பொண்ணுங்களை பார்க்க முடியாதான், அப்புறம் எப்படி வாழைப்படத்துல வரக்கூடிய அந்த குக்கிராமத்துல இவ்வளவு அழகான ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னு ஒரு லூசுத்தனமான கேள்வியை கேட்குது இந்த லூசு. உச்சகட்டமா அடுத்து இன்னும் ரொம்ப கொச்சையா கேவலமா ஒரு விஷயத்த சொல்றாரு இந்த ஆளு. அதாவது பூங்கொடி டீச்சரும் சிவனேந்தனும் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரொம்ப பொய்யா இருக்கு, பாசாங்கா இருக்கு. ஏன்னா ஒரு பதிமூணு வயசு பையன்கிட்ட இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு வந்து அவனை தொட்டு தொட்டு பேசினா, அவன்கிட்ட இந்த மாதிரி வலிஞ்சு பேசினா அப்படின்னா அந்த பையன் அவளோட உடல் கூட தன்னோட உடலை சேர்த்துக்குவான், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் மாஸ்டர்பேஷனாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்றாரு இந்த ஆளு.
வயசாகி போய் பைத்தியம் பிடிச்சு அலையறான் கிழட்டு.
இந்த கேவலமான ரிவ்யூ எழுதுறதுக்காக இந்த ஆள் வாழைப்படத்தை ரெண்டாவது தடவை பார்க்கணும்னு நினைச்சாராம். ஆனா எங்கேயுமே டிக்கெட்டே கிடைக்கல போன வாரம். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு பெருங்குடியில இருக்கிற சினிபாலிஸ் தேட்டர்ல இந்த படத்தை பார்த்தாராம். அங்க போய் பார்த்தா தியேட்டருக்கு வந்திருந்த எல்லாருமே பெரும்பாலும் ரொம்ப இளைஞர்களா யங்ஸ்டர்ஸா இருந்தாங்களாம். அதுல நிறைய பேர் ஸ்கர்ட் அணிந்த பெண்களாம். அதனால தியேட்டரே ஒரு பப்பு மாதிரி தான் இவருக்கு தெரிஞ்சுதான். ஆமா பின்ன அப்படிதானே தெரியும், வாழை படத்தையே வந்து ஒரு பிட்டு படம் அப்படிங்கிற ரேஞ்சில தான் பார்க்க முடியுது இந்த லூசால அப்படின்னா வந்து நாலு பொண்ணுங்க சும்மா ஸ்கர்ட் போட்டுட்டு வந்தாலே இந்த ஆளுக்கு தியேட்டரே பப்பு மாதிரி தான் தெரியும். அப்படி ஒரு பூமர்.
Boomer boomer uncle.
அப்புறம் இன்னொரு விஷயம் ஒண்ணு கேட்கிறாரு. இருபது வருஷம் முன்னால எக்ஸ்ட்ரா ஒரு ரூபாய் கூலி உயர்வு கேட்டு அதனால இறந்து போன இருபது பேர் பற்றின மரணத்தை பத்தின படத்துக்கு வந்து குட்டப்பாவாடை போட்ட இத்தனை பெண்கள் வருவாங்களா அப்படின்னு இவருக்கு ரொம்ப யோசனையா இருந்துச்சாம். இருக்காதா பின்ன, எல்லாரும் இந்த ஆள் மாதிரியே படத்துல பிட்டு சீன் இருக்குமா, ப்ளோஜா போடுற மாதிரி சீன் இருக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
டேய் காஜி, நீ ஏன்டா இவ்ளோ காஜியா இருக்க?
அது போக பண்ணையார்களுக்கு பரிவா ஒரு சில வார்த்தைகள் பேசுறாரு. இன்னைக்கு தேதிக்கு தென்னந்தோப்பு வச்சிருந்தாலோ இல்ல வாழைத்தோப்பு வச்சிருந்தாலோ அதுக்கு வேலை செய்ய ஆளும் கிடைக்காம போட்ட காசும் கிடைக்காம இந்த தென்னந்தோப்பு வச்சிருக்கிற ஓனர்ஸ்லாம் வந்து தற்கொலை தான் பண்ணிக்கணுமா. தென்னந்தோப்பு வச்சிருக்கிற வாழைத்தோப்பு வச்சிருக்கிற முதலாளிகள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப பாவமா எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்படுறாங்களாம். ஏன்னா விவசாயிங்க விவசாய கூலிங்க எல்லாருமே வந்து கவர்மெண்ட் கொடுக்குற இலவச அரிசியை தின்னுட்டு டாஸ்மாக்ல சரக்கு அடிச்சுட்டு எப்பவுமே வெட்டியா இருக்காங்களாம். பாவம், லட்ச லட்சமா கோடி கோடியா சொத்து வச்சிருக்கிற முதலாளிகளும் பண்ணையாரும் தான் ரொம்ப பாவமான ஜீவன்களாம். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கான். ஒண்ணு தற்கொலை பண்ணிக்கிறது, அப்படி இல்லைன்னா அடிமாட்டு விலைக்கு அவங்களோட தோட்டத்தெல்லாம் வித்துட்டு டவுனுக்கு வந்து ஆட்டோ ஓட்டுறாங்களாம். இந்த ஆள் மென்டலா இல்ல இந்த ஆள் வாந்தி எடுக்கிற கருமத்தெல்லாம் படிக்கிற அந்த வாசகர்கள் மென்டலான்னு தெரியல, இல்ல எந்த தென்னந்தோப்பு முதலாளி இல்ல எந்த வாழைத்தோப்பு வச்சிருக்கிற பண்ணையார் வந்து அவனோட தோட்டத்தெல்லாம் வித்துட்டு டவுன்ல வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கான். அவன் அவன் தோட்டத்துல வர லாபத்தை வச்சு இன்னும் நாலு தோட்டம் வாங்கி போடுறான், இல்ல பெருசா பங்களா கட்டுறான். அப்படியும் இல்ல நஷ்டமாகுது அப்படின்னா அந்த தோட்டத்தை வச்சுட்டு வேற ஏதோ ஒரு பிசினஸ் தான் பண்ண போறானே தவிர அவன் எதுக்கே ஆட்டோ ஓட்ட போறான், இல்லைன்னா மூட்டை தூக்க போறான். உருட்டலாம், வித்தியாசமா உருட்டலாம், ஆனா இவ்வளவு வித்தியாசமாலாம் உருட்டக்கூடாது.
வித்தியாசமான கேரக்டரா இருக்காளே.
கடைசியா தலைவன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் அடல் வெப்சைட்ல வரக்கூடிய இந்த பிட்டு கதைகள்லாம் பாத்தீங்கன்னா அதுல சித்தி கதைகள், அத்தை கதைகள், அண்ணி கதைகள்ங்கிற வரிசையில டீச்சர் கதைகளுக்கும் வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருக்கு. அந்த கேட்டகரி ரொம்பவே பாப்புலர். அந்த தரத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற இந்த படத்துக்கு வாழை அப்படின்னு பேர் வச்சதுக்கு பதிலாக பூங்கொடி டீச்சரின் கர்ச்சீப் கதை அப்படின்னு பேர் வச்சிருந்தா இன்னும் ரொம்ப பொருத்தமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு இந்த ஆளு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும். சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
இவ்வளோ நேரம் இந்த பெரிய கட்டுரையில பல பல அரிய விஷயங்களை வாந்தி எடுக்கிற மாதிரி உளறி வச்சுட்டு கடைசியா தான் மெயின் மேட்ருக்கு வர்றாரு தலைவர். வாசகர்களே, சந்தா நன்கொடை வரத்தெல்லாம் முழுசா நின்று போச்சு, எவனுமே முன்ன மாதிரி காசு கொடுக்கறது இல்ல, கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிறேன், கரெக்டா அனுப்புங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது எந்த காண்டில் இருந்தாலும் போற வரவங்களாம் கடிச்சு வச்சுட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, முன்ன மாதிரி தலைவனுக்கு யாரும் காசு அனுப்புறது இல்ல போல இருக்கு.
ஓ, மேட்ரு அப்படியா?
யோ, கட்டிங் போடுறதுக்கு அஞ்சு பத்து வேணும்னா நேரடியா கேட்டு தொலைஞ்சிருக்கலாம்ல. அது சரி, நீ கட்டிங் போடுறதுக்கும் கஞ்சா அடிக்கிறதுக்கும் எவன் காசு அனுப்புவான்?
நீ சாராயம் குடிக்கிறதுக்கும் கஞ்சா இழுக்கிறதுக்கும்
நாங்க எதுக்குடா காசு தரணும் விளக்கெண்ண.
நம்ம பார் நிவேதிதா இருக்காரு இல்லையா, சாரி எப்பவுமே பார்ல இருக்கிற நம்மளோட சாரு நிவேதிதா இருக்காரு இல்லையா, அவரு அவரோட பிளாக்ல வாழைப்படத்தோட ரிவ்யூ போஸ்ட் பண்ணதுமே ஊரே ஒண்ணு கூடி அவரை போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. செருப்பை சாணியில முக்கி அடிக்காத குறையா அவரை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நான் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன், விளக்கம் கொடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல வரிசையா நிறைய இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எக்கச்சக்கமா கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்குயா வாழைப்படத்துக்கு இவ்வளோ கேவலமா ஆபாசமா ஒரு ரிவ்யூ போட்டிருக்க அப்படின்னு கேட்டா, நம்ம பாரு நிவேதிதா அதுக்கு சம்பந்தமே இல்லாம நான் பரியேறும் பெருமாள் படத்தெல்லாம் எவ்வளவு பாராட்டினேன் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு.
இதற்கு இது பதில் இல்லையே.
அவரோட பரியேறும் பெருமாளை நான் தான் ரொம்ப பாராட்டி, மற்றவங்க எல்லாரை விடையும் நிறைய பாராட்டி பேசியிருக்கேன். பரியேறும் பெருமாளை வந்து நிறைய பேர் அவ்வளோவா பாராட்டலை, நான் ரொம்ப பாராட்டேன்.
பரியேறும் பெருமாள் படத்தை நிறைய பேர் பாராட்டலையாம், அதெல்லாம் எல்லாருமே பாராட்டினாங்க. மாரி செல்வராஜ் அவர்களோட கெரியர்லயே அதிகம் கொண்டாடப்பட்ட படம் பரியேறும் பெருமாள் தான். மக்களும் அந்த படத்தை ஹிட் ஆக்குனாங்க, திரைத்துறையிலையும் எல்லாருமே அந்த படத்தை பாராட்டினாங்க. நீ ஒன்னும் உருட்டாத, என்னமோ நீ மட்டும் தான் பாராட்டின மாதிரி.
பரியேறும் பெருமாளை பாராட்டினேன், அப்போ எனக்கு என்ன வந்து சிலையா வச்சிங்க இல்லை மாலை போட்டீங்களா?
இவர் பரியேறும் பெருமாள் படத்தை பாராட்டினதுக்கு இவரை யாருமே பாராட்டலையாம், இவருக்கு செலவு வைக்கலையாம், மாலை போடலையாம். வேணும்னா இவ்வளோ கேவலமா ஒரு ஆபாசமான ரிவ்யூ வாழை படத்துக்கு போட்டதுக்கு ஒரு செருப்பு மாலை வேணா ஆர்டர் பண்ணலாம், வேணுமா சார்?
யாருக்குமே தெரியாத ஒரு இயக்குனர் பருத்தி வீரன் ஒரு படம் எடுத்தார், அதை பாராட்டுறேன்.
கேட்டுக்கிட்டீங்களா? யாருக்குமே தெரியாத டைரக்டர் அமீரா. யோ, உனக்கு தெரியாத டேரக்டர்னு வேணா சொல்லிக்கோ. பருத்தி வீரன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே அமீர் ரெண்டு ஹிட் படம் கொடுத்திருந்தாரு. இத்தனைக்கும் பருத்தி வீரன் படம்லாம் வந்து ஒரு புதுமுக ஹீரோ நடிச்சிருந்தாலும் அமீருக்காகவே அந்த படத்துக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது, தாறுமாறான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. படம் ரிலீஸ் ஆகி மொதல் ரெண்டு மூணு நாளைக்கு தியேட்டர்ல டிக்கெட்டே கிடைக்கல. யாருக்குமே தெரியாத டேரக்டர் அமீரா அவர் படத்தை அவர் பாராட்டிட்டாராம். சும்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது.
பாலா படத்தை சமூகமே பாராட்டிக்கிட்டு இருக்கு. நான் அப்போ வந்து இது வந்து வெற்றிமாறனோட படத்தை எடுத்துக்குவோம், விசாரணைங்கிற படத்தை ஆனந்த விகடன்லாம் நூற்றுக்கு நூறு போடுறாங்க, ஊரே கொண்டாடுது. யோ, அது ஒரு ஒரு விஜய் படம் யா அது, நீங்கள் ஃபார்முலா பற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே அது விஜய் படம் அப்படின்னு சொல்லி ஊரே கொண்டாடின விசாரணையை நான் திட்டுறேன்.
டைரக்டர் பாலா எடுத்த நான் கடவுள் திரைப்படம் அவரோட கெரியர்ல மட்டும் இல்ல, தமிழ் சினிமாலேயே ரொம்ப முக்கியமான ஒரு படம்னு பல பேரால பாராட்டப்பட்ட ஒரு திரைப்படம். அதே மாதிரிதான் வெற்றிமாறன் எடுத்த விசாரணை திரைப்படமும். ஆனா அந்த படங்களையே நான் மொக்க படம் சொல்லியிருக்கேன் தெரியுமா, மோசமான படங்கள்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா, விஜய் நடிச்சிருக்க வேண்டிய ஃபார்முலா படம் ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாப்புல நம்ம பாரு நிவேதிதா. இதுல என்ன பெருமை உனக்கு? அப்போ இதே வேலையா தான் ஊருக்குள்ள இத்தனை வருஷமா சுத்திட்டு இருக்கிற அப்படித்தானே?
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
நான் வந்து ஜெயகாந்தன் மாதிரி எப்பவுமே எதுக்குமே பயந்ததே கிடையாது. நான் வந்து ஜெயகாந்தன் மாதிரி ஜெயகாந்தன் மாதிரி.
மவனே, உனக்கு அவ்ளோதான் லிமிட்டு.
இன்னொன்னு ரொம்ப முக்கியமா, எல்லாரும் கிராமத்து பொண்ணுங்கெல்லாம் அங்க எப்படி இருக்கு, அவனோட அம்மா எப்படி இருக்காங்க, அக்கா எப்படி இருக்கா, மற்ற கிராமத்து பெண்கள்லாம் எப்படி இருக்காங்க, இவங்க மட்டும் இந்த இந்த லேடி மட்டும் ஏன் ஒரு செக்ஸ் சிம்பலா அதுல அங்க வர்றாங்க?
அதுல இருந்து வேற
அப்படி ஒரு கவர்ச்சியா ஒரு கிராமத்துல ஒரு டீச்சரை என்னால அனுமானிக்கவே முடியல.
படிக்காத ஒரு தற்குறி கூட இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்க மாட்டான். எப்படி அந்த சின்ன பையனோட அக்காவும் அம்மாவும் இவ்வளவு கருப்பா இருக்காங்க, எப்படி பூங்குடி டீச்சர் மட்டும் அழகா இருக்காங்க அப்படின்னு. ஏன் யோ, அந்த பையனோட அக்காவும் அம்மாவும் ஏழு நாளும் வேலைக்கு போறாங்க, வீட்டுல சாப்பாட்டுக்கே வசதி இல்லாம இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு சோறு, அந்த காசு கிடைச்சாதான் கடன் அடைக்க முடியும். வீட்டுல ஃபேன் இல்ல, கரண்ட் இல்ல. அவங்களையும் ஓரளவுக்கு வசதியான ஒரு குடும்பத்துல பிறந்து வளர்ந்து கவர்மெண்ட் வேலைக்கு போற ஒரு டீச்சரையும் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? அது மட்டும் இல்ல, பூங்கொடி டீச்சர் அழகா இருக்காங்களே தவிர இந்த ஆள் எதை கவர்ச்சின்னு சொல்றாருன்னு தெரியல. அவங்க என்ன முந்தானை முடிச்சு படத்துல ஒரு டீச்சர் மாதிரியோ இல்ல நாட்டாமை படத்துல ஒரு டீச்சர் மாதிரியா இருக்காங்க? இந்த மாதிரி ஒரு பூமர் கண்ணுக்கு, ஒரு பெர்வர்ட் கண்ணுக்கு தான் அவங்க செக்ஸியாவும் கவர்ச்சியாவும் தெரிவாங்க.
இவங்க மட்டும் இந்த இந்த லேடி மட்டும் ஏன் ஒரு செக்ஸ் சிம்பலா அதுல அங்க வர்றாங்க? அப்படி ஒரு கவர்ச்சியா ஒரு கிராமத்துல ஒரு டீச்சரை என்னால அனுமானிக்கவே முடியல, என்னால அனுமானிக்கவே முடியல.
மூணாவது மனுஷன் நானு, என்னாலே தாங்கிக்க முடியல.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
இப்போ இந்த ஆங்கர் கேக்குறாரு, ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு என்ன சார் தெரியும், அவனுக்கு வர்ற ஃபீலிங்ஸ் என்னங்கிறத கூட அவனால சொல்ல முடியாது. நானும் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போதெல்லாம் இதே மாதிரி ஃபீலிங் எனக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ஒரு இருபத்தஞ்சு வயசு பெண் டீச்சர், ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன்.
அந்த எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு என்ன சார் தெரியும் அந்த பதிமூணு வயசுல? அவன் குழந்தை தானே சார், ரொம்ப சிறுவன் தானே.
அது நீங்க அது நீங்க என்ன பண்ணணும்னா, என்ன கேட்கக்கூடாது, நீங்க வந்து வில்லேஜுக்கு போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். ஃபீல்டு ஒர்க் பண்ணி
என்னோட ஏஜ்ல நான் ஃபீல் பண்றேன் சார். என்னோட பதிமூணு என்னோட பதிமூணு வயசு
உங்க ஏஜ நான் சொல்ல மாட்டேன். இல்ல, நான் அதை ஒத்துக்க மாட்டேன். இல்ல, நான் அதை ஒத்துக்க மாட்டேன்.
அதையெல்லாம் இவரு ஒத்துக்க மாட்டாராம்.
அப்ப நீங்க உங்களோட பதிமூணு வயசை ஃபீல் பண்ணலாமே சார்.
இல்ல, நானும் நம்ம ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு பேருமே தனிப்பட்ட நபர்கள்.
நம்மளுடைய பதிமூணு
பார் நிவேதிதாவோட சின்ன வயசுல நடந்த விஷயங்களையும் கணக்குல எடுத்துக்க மாட்டாராம். வேற என்ன பண்ணணுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற சின்ன பசங்க கிட்ட போய் செக்ஸ் சர்வே எடுக்கணுமா?
ஓகே.
நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நாளைக்கு என்ன பண்ணணும்னா, வில்லேஜ்ல போய், வில்லேஜ்னா இங்க என்ன, இது இங்க இருந்து நம்ம காஞ்சிபுரமோ காஞ்சிபுரம் அல்லது எங்கேயாவது போய் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன்கிட்ட ஒரு செக்ஷுவல் சர்வே எடுக்கணும். நீ வந்து உனது ஆணுறுப்பை தொட்டு இருக்கிறாயா, உனக்கு அதில் இன்பம் வந்திருக்கிறதா?
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
இவன்லாம் ஓவரா போதையை போட்டு மென்டல் ஆயிட்டாங்க. உடனடியா ஏதாச்சும் ஒரு மென்டல் அசைலம் தான் சேர்க்கணும்.
எட்டாம் கிளாஸ் படிக்கிறவன் டீச்சர் மேல அப்ப அவன் கர்ச்சீஃபை வந்து முகந்து பார்த்து கிளுகிளுப்பு பாட்டெல்லாம் பாடக்கூடாது. அதைத்தான் சொல்றேன் நான். நீங்க பண்றதெல்லாம் என்னங்க டூயட்டு இல்லையா?
படத்துல டூயட்டே இல்லையே சார். சினிமா பாட்டு அந்த சிறுவன் பாடுறான். அந்த சிறுவனுடைய ஒரு ஸ்பரிசம் இருக்குல்ல, ஒரு விதமான காதல் மாதிரியான ஏதோ ஒரு விஷயம், அவனுக்குள்ள ஒரு ரசாயன மாற்றம் இருக்குல்ல, அந்த பாடல் வரைக்கும் தான் அவனுக்கான விவரம் தெரியுது.
ஆமா,
அந்த பாடலை தாண்டி அவனுக்கு விவரம் தெரியாது. மாரி செல்வராஜ் சீட் பண்ணல, நான் பார்த்து வளர்ந்த என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை படமா பண்ணிருக்கேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் ஸ்கூல்ல படிக்கும் பொழுது என் கூட படிச்ச ஒரு அறுபது எழுபது பேர் இருப்பாங்க இல்லையா, புதுசா ஸ்கூல்ல நோட் புக் கொடுத்தா அந்த புத்தகத்தோட பேப்பரை ஓபன் பண்ணி மோந்து பார்ப்போம். புதுசா எங்களுக்கு ஸ்கூல்ல யூனிஃபார்ம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல யூனிஃபார்ம் கொடுப்பாங்க, அந்த ட்ரெஸ்ஸை மோந்து பார்ப்போம்.
ம்
ஷூ செப்பல் வரைக்கும் எங்களுக்கு கொடுத்தாங்க, அது வரைக்கும் நாங்க மோந்து பார்ப்போம் சார். ஏன்னா அந்த ஏஜ்ல எங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும் சார், அதுக்கப்புறம் தெரியாது.
ம்
இதைத்தான் எப்படி நீங்க ஆபாசமா சொல்ல போச்சுன்னா எல்லாரும் கொந்தளிச்சு இருக்காங்க.
அந்த இன்டர்வியூவர் ரொம்ப அழகா டீட்டெயில்டா சொல்றாரு. நாங்களும் சின்ன வயசுல இப்படித்தான் புது நோட்டு புது புக்லாம் கொடுத்தா அதை மோந்து பார்ப்போம், கர்ச்சீஃப் கிடைச்சா மோந்து பார்ப்போம், இதெல்லாம் சர்வ சாதாரணமான விஷயம் தானே அப்படின்னு கேக்குறாரு.
தனிப்பட்ட வன்மமா இதை சொல்றீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
நான் என்ன நான் I'm not a pervert. இப்படி படம் எடுக்கிறவன் தான் பெர்வர்ட். நான் பெர்வர்ட்.
அஞ்சாவது படிக்கும்போது நான் அப்படி போயிருக்கேன் சார். எங்க பக்கத்து வீடு அக்கா கூட, எங்க ஸ்கூல் டீச்சர் கூட அஞ்சாவது படிக்கும்போது அதே டீம் ஃபிஃப்டின்ல நான் அப்படி போயிருக்கேன். எனக்கு அப்படி ஒன்றும் தோணலை தோணலையே சார்.
தோணலையா? படம்ங்கிறது வந்து ஒரு பொது ஒரு கலை வெளிப்பாடு. அதில் வந்து எக்ஸப்ஷனல்ல வந்து நம்ம பேச முடியாது. நான் சொல்லுவா, நான் என்னென்னலாம் நான் பார்த்துருக்கேன்.
யாருக்குமே தப்பா தெரியாத ஒரு விஷயம், ஆடியன்ஸ் எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்படியா உன் கண்ணுக்கு மட்டும் தப்பா தெரியுது, ஆபாசமா தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. அந்த மாதிரி டிவிஎஸ் பிப்டில முன்னாடி உட்காந்து போறதையும் நானும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
படம்ங்கிறது வந்து ஒரு பொது ஒரு கலை வெளிப்பாடு. அதில் வந்து எக்ஸப்ஷனல்ல வந்து நம்ம பேச முடியாது.
எதை சொன்னாலும் இதே பதில், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், மாரி செல்வராஜ் வாழ்க்கையில நடந்தாலும் ஒத்துக்க மாட்டேன், உன்னோட வாழ்க்கையில நடந்தாலும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு. அப்ப நீ எதை தான் ஒத்துப்ப? சரி, உன் வாழ்க்கையில ஆச்சும் அப்படி என்னதான் நடந்திருக்கு?
எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பசங்களே, குட்டிஸே, அந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் இப்படியா இப்படியா இவ்வளவுதான் சொல்ல தெரியும். அது என்னன்னு கூட தெரியாது. இந்த எட்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய இந்த பதிமூன்று வயது சிறுவனுக்கு ஒரு ஈர்ப்பு, அவ்வளவுதான். அந்த ஈர்ப்பு என்னெல்லாம் பண்ணுவோங்கிற மெச்சூரிட்டி லெவல் கூட இருக்காது. மீசையே முளைக்காத பையனுக்கு அவ்வளவுதான் சார் அந்த அந்த காதல், அந்த அன்பு அவ்வளவுதான் சார். அவன் ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு வரும்பொழுது வேணா அப்ப அவன் சிரிப்பான், ஓ நம்மளாம் இப்படி நடந்துக்கிட்டோம், அப்படிதானே சார் நம்ம அதை பார்க்கணும், அப்படிதான் சார் அதை கடந்து போகணும்.
சுத்த நான்சென்ஸ்ன்னு தான் சொல்லுவோம், சுத்த நான்சென்ஸ்ன்னு தான் சொல்லுவோம்.
அந்த மனுஷன் திரும்ப திரும்ப எவ்வளவு பொறுமையா சொல்றாரு, அதையும் இந்த பூமர் நான்சென்ஸ்னு சொல்றான்.
பாத்துனே இருக்கிறேன், நொய் நொய் நொய்னு காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு. அந்த மனுஷன் வந்து அவ்வளவு பேசுறாரு.
பா பாபெல்னு ஒரு படம் வந்திருக்குங்க. ஒரு ஏழு வயசு பையன், ஒரு பெண், ஒரு பதிமூணு பதினாலு வயசு பொண்ணு, அவனோட அக்காவா அல்லது உறவுக்கார பொண்ணான்னு தெரியல, அவள் வந்து நிர்வாணமாக குளிச்சிட்டு இருக்கிறத இந்த ஓட்டையால் பார்த்துட்டு மாஸ்டர்பேட் பண்ணுவான். அதுதான் ரியாலிட்டி. நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, அதை விட மாட்டானா.
அதாவது இந்த பெர்வெட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன பசங்க அவங்க அக்கா குளிக்கிறதை எட்டி பார்த்துட்டு மாஸ்டர்பேட் பண்றதுதான் ரியாலிட்டியா.
பொறுக்கி பய பொறுக்கி, உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
மாரி செல்வராஜ் பொய் சொல்லலை, அதாவது அவருக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்ல மாட்டேன், அவர் பொய் சொல்றாரு.
ஒருவேளை மாரி செல்வராஜ் காலத்துல இவ்வளவு அன்பு அன்பான ஒரு டீச்சர் மேபி இருந்திருக்கலாமோ அப்படிதான் தோணுது.
கொடூரமா இருந்தானுங்க பசங்கெல்லாம். மாரி செல்வராஜ் காலத்துல பசங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த இந்த பேட்டியில என்னால சொல்ல முடியாது. அவ்வளவு யதார்த்தம் அப்படியே பொங்கி பெருகிச்சு. எப்படி லிட்டரலாவே எடுத்துங்க, பொங்கி பெருகிச்சு. பக்கத்து சீட்ல பார்த்தா என்ன இங்கிலீஷ் டீச்சர் வருவாங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி படிக்கும்போது, எட்டாம் கிளாஸ் இல்லை ப்ரீ யூனிவர்சிட்டி, ஈரமா இருக்கும். அப்படி பொங்கி பெருகுச்சு.
ஏதோ ஒன்று தப்பா ஏதோ மீன் பண்ண வரீங்க.
ஆமா, மீன் பண்ணல, தப்பு இல்லை, அதான் ரியாலிட்டி.
இதெல்லாம் மனுஷ ஜென்மமா? எவ்வளவு கேடுகெட்ட ஒரு எச்சையா இருக்குன்னு பாருங்க. இந்த ஆளு பிஎஸ்சி படிக்கிறப்போ இங்கிலீஷ் டீச்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது இவன் பக்கத்துல உட்காந்துருக்கிற ஆளு, பெஞ்சில் பக்கத்துல இருக்கிற ஆளு இங்கிலீஷ் டீச்சர் கிளாஸ் அடிக்கும் போது மாஸ்டர்பேட் பண்ணுவானா, பேண்ட்லாம் ஈரமாயிடுமா, அதை இந்த ஆள் பார்த்துட்டு இருப்பானா.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
வெக்கமே இல்லாம ஒரு இன்டர்வியூல இதை சொல்லிட்டு இதுதான் ரியாலிட்டின்னு வேற சொல்றான்.
இதுக்கு ஒரு நாலு பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே, ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நான் சொல்லுவா, நான் என்னென்னலாம் நான் பார்த்திருக்கேன்.
என்ன பெருசா சொல்லிடுவ? டீச்சரை பார்த்து மாஸ்டர்பேட் பண்ணது, அக்காவை பார்த்து மாஸ்டர்பேட் பண்ணது, இதைத்தானே சொல்ல போற?
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
பண்ணையார்களுக்கும் விவசாய முதலாளிகளுக்கும் நம்ம பார் நிவேதிதா முட்டு கொடுத்து பேசினார் இல்லையா, அதுல சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்றாரு. அது என்னன்னு நீங்களே பாருங்க, ரொம்ப புதுசா இருக்கும்.
இன்னைக்கு வந்து முதலாளிகள் முதலாளிகள்லாம் தற்கொலை பண்ணி செத்துட்டு இருக்கான். இன்னைக்கு தொழிலாளர்கள் கிடைக்கலன்னா அவனும் பங்களாவில் இல்லை, அவனுக்கு வேண்டியது ஒரு குவார்டரு, அது எப்படியோ அவனுக்கு கிடைச்சிருது. ரேஷன் கடையில் இலவசமாக கொடுத்துட்றாங்க. அவனுக்கு வேண்டியது ஒரு குவார்டரு, ரேஷன் கடையில் இலவசமாக கொடுத்துட்றாங்க. குவார்டரு ரேஷன் கடையில் இலவசமாக கொடுத்துட்றாங்க.
எது ரேஷன் கடையில பொதுமக்களுக்கு குவார்டர் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? எந்த ஊர்லயா? என்னையா சொல்ற? போதையை போட்டா தூங்கி தொலைலாம்ல, எதுக்கே இப்படி வந்து உளறிட்டு இருக்கிற, செருப்படி வாங்கிட்டு இருக்கிற?
உங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்கலங்கிற பொறாமையில தான் இப்படி நீங்க பேசுறீங்களா, விமர்சனம் பண்றீங்களா?
எப்படி அந்த பொறாமையில பேசுறாரு,
அவருக்கு வாய்ப்பு இல்லாதனால பொறாமையில பேசுறாரா அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க.
இப்போதாயா இந்த ஆங்கர் கரெக்டான கேள்வியை கேட்கிறாரு.
அந்த பொறாமையில பேசுறாரு.
அவருக்கு வாய்ப்பு இல்லாதனால பொறாமையில பேசுறாரா அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க.
அதேதான், வேற ஒன்றும் இல்லை. சினிமாலையும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி அப்பப்போ ஏதாச்சும் ஒரு பி ரிவ்யூ எழுதுனா அது மூலமா ஒரு சின்ன அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டெஸ்பரேட்டான ஒரு முயற்சி. ஆனா அடுத்து இந்த பூமர் சொல்றதுதான் செம்ம ஹைலைட்டான மேட்ரு. நம்ம அதிபர் சீமான் மேடைகளை சொல்லுவார் இல்லையா, அந்த கதைகள்லாம் தோத்து போயிடும்.
அப்ப காசு கொடுத்தா நான் எழுத மாட்டேனா?
அவங்க அப்படிதான் கேட்கிறாங்க.
எவ்வளவு கீழ்த்தரமான ஜென்மங்கள், மலத்துல நெறிகிற புழுக்கள். ஏயா அவன் அவன் நான் சொல்றேன், நான் வந்து ஒவ்வொரு நாவல் எழுதுறதுக்காக பொணத்து மேல நடந்து போயிட்டு இருக்கேன்ட்டு. பொணம்னா யாரு? நான் யாரு தெரியுமா? எங்க நைனா செத்து போயிட்டாங்கன்னு போ ஃபோன் வருது என் தம்பிக்கிட்ட இருந்து. நான் ஒரு உயிர்மைக்கு ஒரு கட்டுரை எழுதிட்டு இருக்கேன்டா, பணத்தை எடுத்துருங்கடா, நான் தான் தலைச்சம் புள்ள, பணத்தை எடுத்துருங்க, நான் கட்டுரை எழுதி முடிச்சுட்டு தான் வருவேன். ஏன்னா அந்த பத்திரிக்கை வந்து ப்ரெஸ்ஸுக்கு போகுது, நாலு பக்கம் எனக்காக விட்டு வச்சிருக்கான். மைக்கேல் ஜாக்சனோட மரணத்தை பத்தி எழுதிட்டு இருக்கேன். எழுதி முடிச்சுட்டு தான் மூணு மணிக்கு போனேன். நான் தலைச்சம் புள்ள, பணத்தை எடுத்துருங்கிறேன். எங்க நயனா என்னை தெய்வமா வளர்த்தாங்க, அவங்க என்னோட தெய்வம். அப்படிப்பட்ட ஒரு அப்பாவுக்கு பணத்தை கூட பார்க்காம கட்டுரை எழுதிட்டு வந்த தியாகியானா அவன் தான் எழுத்தாளன். அப்ப நான் பணத்து மேல நடக்கிறேன்னா என் முதல் பணமே எங்க அப்பா பணம். அந்த பணத்து மேல நடக்கிறேன்,
அதாவது தெய்வம் மாதிரி இருந்த ஒரு அப்பா, தன்னை தங்கம் மாதிரி வளர்த்த அப்பாவோட இறுதி சடங்கு கூட போகாம சார் ரொம்ப பிஸியா கட்டுரை எழுதிட்டு இருந்தாராம். இந்தா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கட்டுரை தான் இருந்திருக்கும்.
அந்த பணத்து மேல நடக்கிறேன். யாருக்கு? உங்களுக்காக தான். உயிர் மேல. அதுக்கு எவ்வளவு தெரியுமா எனக்கு சம்பளம்? சைஃபர். ஏன்னா அந்த பத்திரிக்கையை அவர் வந்து பொண்டாட்டி தாலியை வித்து விட்டு நடத்திட்டு இருக்காரு, வளையலை வித்து விட்டு நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நான் எப்படி காசு கேட்பேன்?
மனுஷபுத்திரன் சார சொல்றீங்க.
ஆமா, அந்த மாதிரி எங்க குடும்பத்தை இந்த மாதிரி பல பணங்கள்.
ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்காத அந்த கட்டுரை எழுதுறதுக்காக தன்னோட அப்பாவோட இறுதி சடங்கே போலாம். அப்ப எவ்வளவு பெரிய கிறுக்கனா இருக்கணும்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
ஸோ வாழை திரைப்படம் மீதான இப்படிப்பட்ட பலதரப்பான ஹேட்ரட் பத்தியும் மாரி செல்வராஜ், பாரஞ்சித் இவங்களோட படங்கள் வர்றப்பெல்லாம் தொடர்ச்சியாக கக்கப்படுற வன்மங்கள் பத்தியும் ஏன் இவ்வளோ டீட்டெயில்டா விரிவா ஒரு வீடியோ போடணும்னு நினைச்சேன்னா, இதையெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேரோட படங்கள் ஜெயிக்குது அப்படின்னா நிஜமாவே அது செலிப்ரேட் பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இவனுங்கெல்லாம் வந்து வேற யாராச்சும் ஒரு டேரக்டரோட படம் வருதுன்னா இவ்வளோ குறை சொல்லி பார்த்துருப்பீங்களா? இல்ல. படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லலாம், பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லலாம். ஆனா இவனுங்க கக்குறது வன்மம் மட்டும்தான். இதையெல்லாம் தாண்டி மாரி செல்வராஜும் பாரஞ்சித்தும் இந்த இண்டஸ்ட்ரியில தொடர்ச்சியா சர்வைவ் ஆகுறதே ரொம்ப பெரிய விஷயம். இங்க தொடர்ச்சியா அவங்க த்ரைவ் ஆகுறதும் நல்ல நல்ல படங்கள் பண்றதுமே வந்து மிக சவாலான ஒரு விஷயம்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.